ஓம் சாந்தி. தலைப்பு: தெளிந்த ஞானம். ஞானத்தின் கடலாக ஒரு சிவை சிவத்தந்தைதான் விளங்குகிறார். குருவுக்கெல்லாம் குரு சத்குருவானவர், வழிகாட்டி. எதற்கு எதற்கு வழிகாட்டுகின்றார்? முக்தி தாமம் செல்வதற்கும் சொர்க்கம் எனப்படும் சுகதாமம் செல்வதற்கும் இப்பிறவி துக்கத்திலிருந்து விடுபட்டு உண்மையான அதீந்திரிய சுகத்தை அடைவதற்கும் வழிகாட்டியாக வருகின்றார். கலியுகத்தில் வழிகாட்டிகள் வேறு. எந்த குருவும் இந்த ராஜயோகத்திற்கும் இந்த குறிக்கோளுக்கும் வழிகாட்ட முடியாது. இதிகாசங்கள் எல்லாம் துவாபரயுகத்தில் அரசர்கள் முதல் புலவர்கள் எழுதி வைத்த பக்தியினுடைய வேத சாஸ்திரங்கள். பக்திக்கு அவை வழிகாட்டிகள், முக்திக்கு ஞானம்தான் வழிகாட்டி. ஞானம் என்பது சுரங்கப்பாதை போன்றது. சிவத்தந்தை கூறுகிறார், எதுவரை நான் பூமியில் அவதாரம் செய்யவில்லையோ அதுவரை என்னிடம் உள்ள சத்தியமான ஞானம் யாருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. ஒரே ஆத்மா இந்த படைப்பில் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறது. ஒவ்வொரு பிறவியிலும் உடலுக்கு மட்டும் பெயர் மாறிக்கொண்டே வரும். அதிலும் குறிப்பாக எல்லாருக்கும் எண்பத்தி நான்கு பிறவிகளும் கிடையாது. அவரவர் கணக்கு வழக்குப்படி பிறப்புகள் பிறவி அதிகரிக்கும், குறைவும் வரும். சிவன் படைப்பவர், படைப்பின் முழு ரகசியமும் அறிந்தவர், திரிகால தரிசி, மூன்று காலத்தையும் அறிந்தவர். ஒவ்வொரு ஆத்மாவின் பல பிறவிகளின் ரகசியத்தையும் அவர் ஒருவரே அறிந்தவர். படைப்பில் வரக்கூடிய தேவ ஆத்மாக்கள், புண்ணிய ஆத்மாக்கள், தர்ம ஆத்மாக்கள், பாவ ஆத்மாக்கள் அனைவருடைய பிறவிகளின் ரகசியமும் அறிந்தவர். யார் யார் எப்போது பரந்தாமத்தில் இருந்து கீழே இறங்கி வருகிறார்கள், அவர்களுடைய நடிப்பு எப்படி இருக்கிறது, எல்லா ரகசியமும் அவர் நன்கு அறிந்தவர். பிரம்ம பாபாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் ஞானத்திற்கு வருவதற்கு முன் அவரும் நம்மை போல முதிர்ந்த பக்தனாகத்தான் இருந்தார் என்று இறைவன் என்று இறைவன் அவருடைய உடலில் பிரவேசம் செய்தாரோ அன்று முதல் அதே உடலில் ஞான குழந்தையாக ஆத்மாவின் தரம் உயர்ந்ததால் அந்த புதிய பிறவிக்கு அந்த உடலுக்கு பிரஜாபிதா பிரம்மா என இறைவனால் பெயரிடப்பட்டார். அதற்கு முன்பு அந்த உடலுக்கு அவருடைய தாய் தந்தை வைத்த பெயர் லேக்ராஜ். சிவத்தந்தை அவருக்கு அழிவு காட்சி, மேலும் படைப்பின் காட்சி காட்டு, நீயேதான் ஸ்ரீ கிருஷ்ணர், முதல் பிறவியில். நாளையும் சொர்க்கத்தில் நாராயணனாக விஸ்வ மகாராஜாவாக வர இருக்கிறாய், இடையில் பார் உங்களுடைய நடிப்பை என்று காட்டினார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? கலியுகத்தில் விஷக்கடல் லேக்ராஜ் என பெயர். சங்கமயுகத்தில் ஞானக்கடலில் ஓய்வாக ஆளிலையில் மிதந்து வருவது போல் கிருஷ்ணரை காட்டியுள்ளனர். கூடிய விரைவில் கிருஷ்ணருடைய அவதாரம் இங்கேயே நடந்துவிடும். அதைத்தான் அப்படி காட்டி உள்ளனர். நாளை சொர்க்கத்தில் ஸ்ரீ நாராயணராக அவரேதான் வருகிறார். பாற்கடலை சென்றடைகிறார். நேற்று லேக்ராஜ், இன்று பிரஜாபிதா பிரம்மா, நாளை சொர்க்கத்தில் ஸ்ரீ நாராயணர். ஆத்மா ஒன்றேதான், தரத்திற்கேற்ப உடலும் பெயரும் மாறுகிறது. நாம் கூட நேற்று பக்தன், இன்று ஞானி, நாளை தேவதா ஆத்மா. இதுதான் தெளிந்த ஞானம், தெளிந்த நீரோடை. நம்மை கூட திரிகால தரிசி குழந்தைகளாக ஆக்குகின்றார். வாருங்கள், நாம் கூட மூன்று காலத்தை உணரக்கூடிய சிரேஷ்ட செயலை செய்யக்கூடிய ஞானி ஆத்மா ஆகுவதற்காக ஞான பூக்களை பறிக்க வாருங்கள் இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.